savukku shankar வந்து ஆர்எஸ்எஸ் வந்து பின்னாடி இருந்து இயக்குதுன்னு சொல்றீங்க. இதுக்கு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இருக்கா?
அவன் savukku shankar வந்து ஆர்எஸ்எஸ்லாம் போய் ஏற்கலாம் தேவையில்ல, இவனே போய் ஜாயின் பண்ணின்னு இருப்பான். இன்றைக்கி அவர் பேக் ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சர் ஒன்று வச்சுருப்பார் பின்னாடி, ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, சீமான்.
ம். ம்.
ஏன் இவங்களை வச்சுக்கிறாருன்னா இந்த பேட்டி அவ்வளோ பெருசு. இப்போ வந்து அண்ணன் திருமாவளவனை பற்றி பேச போகிறாரு, எதிர்ப்பு வரும்போது பின்னாடிக்கிறாங்கல்ல, இவங்க காப்பாற்றுவாங்க.
ம். அவங்க காப்பாத்துவாங்க.
தன்னுடைய சங்கீத்தனத்தை அவனே ஒப்புக்கொண்டு இவன் ஒரு சங்கி மாடுன்றதை அவனே ஒப்புக்கொள்கிறான். savukku shankar என்பவர் வந்து ஒரு வியாபாரி, அதாவது அதை தப்பாக நினச்சிக்காதுங்க, அவர் வந்து ஒரு விபச்சாரி மாதிரி.
ம்.
ஸோ அதாவது ராஜீவ்காந்தி வந்து வண்டி மேலே மோதனாரா, வெடிகுண்டு வச்சுக்கின்னு இருக்காரா அப்படின்னு ஒரு நக்கல் அடிக்கிறான். நீங்கள் பாரு savukku shankar, நீங்கள் வந்து அதிமுக திமுக காரங்க மாதிரி எங்ககிட்ட பேசக்கூடாது.
ம்.
ஒரு ஜேர்னலிஸ்டா, ஒரு பத்திரிக்கையாளர் நீ நீ அவன் சொல்லிக்கான் சார்.
அவர் அப்படி தானே சொல்லிக்கிறாரு.
புலனாய்வுகள்லாம் வந்து சேகரித்து வச்சிருக்கிற இடத்த இராணுவ ரகசியம் மாதிரி டிஜிபி ஆஃபீஸில் காவல்துறை ரகசியங்களை திருடி அதிலிருந்து வெளியே சொல்லி பிழைப்பு நடத்துகிற ஒரு பிழைப்பு வந்து புறம்போக்கு. நீ நீ வந்து விடுதலை சிறுத்தைகளை பேசுறதுக்கு உனக்கு என்ன இருக்குது? நீ நல்ல தொலைக்காட்சியா, நீ ஊடகமா நீ?
அப்படி பார்த்தா எல்லாருமே இந்த மாதிரி ஒரு சோஷியல் மீடியா வச்சு அதில் பேசிட்டு தானே சார் இருக்காங்க. அப்போ அவரை நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
சார் சார் நான் என்ன சொன்னால், இன்ஸ்டாகிராமில் எத்தனையோ பெண்கள் வந்து அரைகுறை உடைகளை பார்த்துக்கின்னு பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு உடையில உடம்பு உடம்புல இருக்கிற அங்கங்களை காட்டிக்கிட்டு பணம் சம்பாதிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கும் உனக்குன்னா இப்போ நீங்கள் நிறையா நான் ஒரு செய்தி சொல்ல வரேன், நான் சமூகத்துக்கு சொல்ல வரேன். இந்த சமூகத்தில் நீங்கள் இப்படி பார்க்குறீங்க, எங்கள் தலைவர் அப்படி இல்லை, அதுக்கு நான் ப்ரூஃப் காட்டுறேன்.
ம். ம்.
உங்கள் பேட்டியில் ராஜீவ்காந்தி என்று வழக்கறிஞர் அப்படின்னு சொல்கிறீங்க,
ஆமாம்.
ஆறு மாதமாக உங்களுடைய பிழைப்பு போச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. இதுவே நீ முட்டாள். அவனை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆலந்தூரில் ஒரு பெண் தோழியை வந்து தவறாக சித்தரித்தார்ன்றதுக்காக அவங்க சஸ்பெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம். ம்.
நாங்களும் வந்து கிரைம் போலீஸுக்கு வந்து சைபர் கிரைமுக்கு வந்து மேலே கேஸ் புகார் கொடுக்க போகிறோம்.
ம்.
விடுதலை சிறுத்தை சார்பில், ஏன் சார்பில், எங்கள் மாவட்டத்தின் சார்பில்.
ம்.
என் பேர் தூக்கா பகலவன், நான் செய்தி தொடர்பாக நான் தான் கொடுக்குறேன். நீ என்ன கொடுக்குற பார்க்கலாம்.
ஓ.
இப்போ வேறு எந்த தலைவரை போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் போயிட்டு பைக்கில் வச்சு நான் விடுதலை சிறுத்தை, நான் இப்படி தான் நிற்பேன், இப்படி தான் இடிப்பேன் போயா அப்படின்னு சொன்னால் அந்த கட்சி தொண்டர்கள் என்ன என்ன பண்ணுவாங்க? நேருக்கு நேராக வந்து விவாதம் சொல்லுங்கள். அவருடைய ச savukku மீடியாவிலே பேசுவோம், எங்கள் வேறு எந்த மீடியாவில் கூட வேணாம், savukku மீடியாவிலே பேசுவோம். ஒரு நெறியாளர், பொதுவான நெறியாளர் வர சொல்லுவாங்க, பேசுவோம். விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கை கோட்பாடுகளும் ஆர்எஸ்எஸ் கொள்கை கோட்பாடுகளும் பேசுவோம்.
The fire Tamilan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் தூக்கா பகலவன் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, உங்க தலைவர் திருமாவளவன் கார் போகும்போது ஒரு பைக் மேலே மோதி ஏதாவது வந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது. அது வந்து இப்போ ரீசெண்டாக savukku shankar அவரோட சேனலில் வந்து பேசியிருக்காரு. அந்த அட்வொகேட் ராஜீவ் காந்தியை கூப்பிட்டு பேசியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். savukku shankar என்பவர் வந்து ஒரு வியாபாரி. அதாவது அதை தப்பாக நினச்சிக்காதுங்க, அவர் வந்து ஒரு விபச்சாரி மாதிரி.
ம்.
அவர் அப்படி அந்த பெண்களை கூட நம்ம குறைச்சி மதிப்பே சொல்ல, அது அப்படி சொன்னால் எவ்வளோ ஒரு மோசமான ஒரு நிலை இருக்கும், எவ்வளோ மோசமாக ஒரு சித்தரிப்பாங்களோ அதே சித்தரிப்பு தான் savukku சங்கருக்கு நான் என்னுடைய பார்வையில்.
ம்.
காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, savukku shankar யார் சார்? முதல்ல நான் கேட்குறேன், யார் நீ? மக்களுக்கு என்ன பண்ணியிருக்கிற? மக்களை பற்றி என்ன தெரியும்? மக்களுக்காக ஏதாவது கருத்து என்ன சொல்லியிருக்கீங்க? இது வரைக்கும் அப்படி ஏதாவது ஒரு பேட்டி உங்களுக்கு இருக்குதா?
ம்.
ஒன்று ஒன்று எடுத்துக்காட்ட சொல்லுங்கள்.
ம்.
எல்லாரையும் த்ரெட்டிங் பண்ணி மிரட்டி இவங்களை பற்றி பேசுனா நமக்கு ஏதாவது பணம் கிடைக்குன்னு சொல்லி கொள்ளையடிக்கிற ஒரு கொள்ளைக்காரன்.
ம். ம்.
அதாவது ராஜீவ்காந்தி வந்து வண்டி மேலே மோதனாரா, வெடிகுண்டு வச்சுக்கின்னு இருக்காரா அப்படின்னு ஒரு நக்கல் அடிக்கிறான். நீங்கள் பாரு savukku shankar, நீங்கள் வந்து அதிமுக திமுக காரங்க மாதிரி எங்ககிட்ட பேசக்கூடாது.
ம்.
நாங்கள் சிறுத்தைகள், நாங்கள் எல்லா அடக்குமுறையும் சந்திச்சுட்டு வந்துக்கிறோங்க. நீலாம் ஒரு இது கூட கிடையாது, நீ ஒரு ஆள் கூட கிடையாது எங்ககிட்ட.
ம்.
எங்களோட பேசுகிறதுக்கு உனக்கு தகுதி கூட கிடையாது. எங்கள் தலைவர் பெயரை உச்சரிக்கிறதுக்கு கூட உனக்கு தகுதி கிடையாது. நான் உன்னை கேட்குறேன், ஏற்கனவே தலைவர் விடுதலை சிறுத்தை தலைவரை பற்றி பேசி பாமகவையும் விடுதலை சிறுத்தையும் மோதலுக்குண்டான ஒரு பேட்டி நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க.
ம். ம்.
விடுதலை சிறுத்தைகள் வந்து இப்படி இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் நிகராக பாமக இப்படி இல்லை, வட மாநிலங்களில் வந்து விடுதலை சிறுத்தைகள் இருக்குது, பாமகவுக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லி ரெண்டு பேரையும் கிளாசி பண்ண சண்டை மூட்டி விட்டுன்னு வேலை பார்த்தேன். பாமக மூலமாக உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அப்போ விடுதலை சிறுத்தை உயர்த்தி பேசினேன்.
ம்.
இப்போது என்ன பண்ணுற, இப்போ திமுகவோட பிரச்சனை பண்ணிட்டேன். திமுக வந்து எங்கே இது பண்ணுமோ உனக்கு அதுக்கான பலனெல்லாம் நீ அனுபவிச்சுக்கிற, அது சாதாரணம்.
ம்.
ஆனால் சிறுத்தைகள் என்ன அப்படி செல்லாது உனக்கு.
ம்.
இப்போ என்ன பண்ணுற, திமுகவை பேசி எடப்பாடி பழனிசாமி கிட்ட பணம் வாங்கி நீ ஆஃபீஸ் போட்டுக்கணும், சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துக்குன்னு இருக்கிறன்றது அம்பலமான செய்தி.
ம். ம்.
அப்போது நீ மக்களுக்காக பேசக்கூடிய ஒரு முதல்ல நீ வந்து ஜேர்னலிஸ்டா, ஒரு ஜேர்னலிஸ்டா, ஒரு பத்திரிக்கையாளர்னா நீ நீ அவன் சொல்லிக்கான் சார்.
ம். அவர் அப்படி தானே சொல்லிக்கிறாரு. ம்.
நான் கூட ஒரு நாலு பேட்டி எடுக்க எனக்கு திறமையாக பேச தெரிஞ்சுன்னா நான் பத்திரிக்கையாளர் மாறிட்டேன்னா சார். நான் கூட நான் வாதங்கள் நல்லா பண்ணுறேன், ஒரு சப்ஜெக்டில் கரெக்டாக சொன்னால் நான் அட்வொகேட்டாக மாறிட முடியுமா?
ம். ம்.
அட்வொகேட்டுக்கு நான் என்ன கருத்து சொன்னால் கூட நான் அட்வொகேட்டாக முதல்ல.
ம்.
நீங்கள் வந்து டிஜிபி ஆஃபீஸில் ஒரு சாதாரண ஒரு டைப்பிஸ்ட்டு நீ, ஒரு அங்கே அங்கே இருக்கிற புலனாய்வுகள்லாம் வந்து சேகரித்து வச்சுருக்கிற இடத்த இராணுவ ரகசியம் மாதிரி டிஜிபி ஆஃபீஸில் காவல்துறை ரகசியங்களை திருடி அதிலேருந்து வெளியே சொல்லி பிழைப்பு நடத்துகிற ஒரு பிழைப்பு வந்து புறம்போக்கு நீ.
ம்.
நீ வந்து விடுதலை சிறுத்தைகள் பேசுறதுக்கு உனக்கு என்ன இருக்குது, என்ன இருக்குன்னு கேட்குறேன்.
ம்.
எங்கள் தலைவரை பேச பேச நீ யார், நீ யார், நீ அரசியல்வாதியா நீ?
நீ நல்ல தொலைக்காட்சியா, நீ ஊடகமா நீ?
அப்படி பார்த்தா எல்லாருமே இந்த மாதிரி ஒரு சோஷியல் மீடியா வச்சு அதில் பேசிட்டு தானே சார் இருக்காங்க. அப்போ அவரை நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
சார் சார் நான் என்ன சொன்னால், அந்த இன்ஸ்டாகிராம்னு ஒரு பக்கம் இருக்குது.
ம். ம்.
இன்ஸ்டாகிராமில் எத்தனையோ பெண்கள் வந்து அரைகுறை உடைகளை பார்த்துக்கின்னு பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு உடையில உடம்பு உடம்புல இருக்கிற அங்கங்களை காட்டிக்கின்னு பணம் சம்பாதிக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கும் உனக்குன்னா ஒரு மக்களில் மக்களை பற்றி சமூகத்தில் ஒரு செய்தி சொல்ல வரேன்னு சொன்னால் அவங்களுக்கும் அந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்க ஒன்றா?
ம். ம்.
அப்போ இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்களும் savukku shankar ஒன்று.
ம்.
பெண்களும் சரி ஆண்களும் சரி இரட்டை அர்த்தங்கள் கூடிய விஷயங்களை பேசி அது மூலமாக காசு வருது அப்படின்ற இரட்டை அர்த்தங்களை பேசுகிறாங்க. ஏதோ தப் தேவையில்லாததெல்லாம் பேசுகிறாங்க.
ம்.
அப்போ அப்போ நீ நீ யார்? சமூகத்துக்கு என்ன சார் சொல்ல வரீங்க நீங்கள்? இப்போ நீங்கள் நிறையா நான் ஒரு செய்தி சொல்ல வரேன், நான் சமூகத்துக்கு சொல்ல வரேன். இந்த சமூகத்தில் நீங்கள் இப்படி பார்க்குறீங்க, எங்கள் தலைவர் அப்படி இல்லை, அதுக்கு நான் ப்ரூஃப் காட்டுறேன்.
ம். ம்.
இப்போ எங்கள் தலைவரை பற்றி உனக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது? என்ன என்ன விஷயத்துக்கு சொல்ல வரேன்? ராஜீவ்காந்தி யார் சார்? ராஜீவ்காந்தி யார்? நீ சொல்கிற நான் உங்கள் பேட்டி முழுமையாக பார்த்தேன்.
ம்.
உங்கள் பேட்டியில் ராஜீவ்காந்தி என்று வழக்கறிஞர் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமா.
ஆறு மாதமாக உங்களுடைய பிழைப்பு போச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. இதுவே நீ முட்டாள்.
ம்.
அவனை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க,
இதுக்கு முன்னாடியே சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
சஸ்பெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம்.
அவன் சஸ்பெண்டில் இப்போ வரைக்கும் இருக்கிறான்.
ம்.
ஆலந்தூரில் ஒரு மேஜிஸ்ட்ரேட்டு பெண் தோழியை வந்து தவறாக சித்தரித்தார்ன்றதுக்காக அவங்க சஸ்பெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம்.
சஸ்பெண்ட் பண்ணி வச்சுக்கிறவங்களுக்கு ஆறு மாதம் பிழப்பி போச்சுன்னு சொல்கிறேன். இதுவே உன்னுடைய பைத்தியக்காரத்து இருக்கா இல்லையா?
ம்.
இருக்கா இல்லையா? அப்போ நீ என்ன பார்க்குற?
ஓகே. ம்.
வாய்க்கு வந்துலாம் உளர்ற.
ம்.
அதை தான் சொல்கிறேன். நீ வந்து திருட்டு, உன்னுடைய வேலையே திருட்டுத்தனமான வேலை.
ம்.
டிஜிபி ஆஃபீஸில் இருக்கிற எவனை பற்றி யார் என்ன வந்திருக்கு, என்ன ரெக்கார்டு வருது, அதை திருட்டுத்தனமாக இழுத்துக்கின்னு வந்து அதை நீ ஒரு ஊடகணும், savukku ஊடகணும். சவுக்குன்னா அடிக்கிறதுன்னு அர்த்தம், அடிக்கிறதுனா அடங்கு மரணும்னு அர்த்தம்.
ம்.
நீ எங்கே அடங்கிக்கிற? யார் அடங்கு மறுத்துக்கிற?
ம்.
மிரட்டி பணம் சம்பாரிச்சுக்கிற.
ம்.
உன்னுடைய அந்தரங்க லீலைகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் எடுத்து தரட்டுமா?
ம்.
உன்னுடைய அந்தரங்க லீலை நாங்கள் சொல்லட்டுமா? எடுத்து தரட்டுமா?
ம்.
நீ நம்ம பெரிய ஒரு நெறியாளர் மாதிரி பேசுகிற ஒரு தோரணி உன்னை இண்டு ராமு காரி துப்புனார் சார், கேவலப்படுத்தினார்.
அது ம்.
இவன் யாருன்னு கேட்டார். இவன் யாருங்க, அசிங்கமாக இல்லையான்னு ஊடக வேளாளர்களை பார்த்து கேட்டார் ராமு, இண்டு ராமு.
ம். ம்.
இவன் யார், இவன் இந்த மாதிரிலாம் படுத்துறான், இவங்க எப்படி அனுமதிக்கிறீங்க? இது எப்படி இந்த பத்திரிக்கை சுதந்திரம் பார்த்துக்கின்னு இருக்குது, பத்திரிக்கையாளர் எப்படி பார்த்துக்கின்னு இருக்கிறீங்க? நீங்களாம் ரிப்போர்ட்டர் தானே, எப்படி இதை அனுமதிக்கிறீங்க அப்படின்னு கேட்டார்.
ம்.
நீ இன்னும் இண்டு ராமு என்ன பண்ண?
ம்.
நீங்கள் உங்களை எதை பண்ண முடியுதா?
ம்.
நாங்கள் ஒரு மனு கொடுக்க போகிறோம் சார் பத்திரிகை மன்றத்தில்.
ம்.
இவன் நெறியாளரா, இவன் ஊடகவியலாளரா, இவனை எப்படி அனுமதிக்கிறீங்க?
ம்.
நாங்களும் வந்து கிரைம் போலீஸுக்கு வந்து சைபர் கிரைமுக்கு வந்து இவன் மேலே கேஸ் புகார் கொடுக்க போகிறோம்.
ம்.
விடுதலை சிறுத்தை சார்பில், என் சார்பில், எங்கள் மாவட்டத்தின் சார்பில்.
ம்.
என் பேர் தூக்கா பகலவன், நான் செய்தி தொடர்பாக நான் தான் கொடுக்க போகிறேன்.
ம். ம்.
நீ என்ன பிடுங்குற பார்க்கலாம்.
இதுல இன்னொரு விஷயம் பேசியிருக்காரு சார். என்னன்னா, இதுல வந்து திருமாவளவன் வந்து பயந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் அருண் வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு அப்படின்னும் அந்த இன்டர்வியூல வந்து பேசியிருக்காங்க.
அதாவது ஒருத்தன் எங்கள் தலைவருக்கு எவ்வளோ நெருக்கடி இருக்குது, எவ்வளோ ஆபத்து இருக்குது, எவ்வளோ எதிரிகள் இருக்கிறாங்க. நாங்களுக்கு யார் நாங்கள் யாரும் எதிரி கிடையாது, நாங்களுக்கு எங்களுக்கு யாரும் எதிரி கிடையாது. ஆனால் எங்களுடைய கொள்கை முழக்கம் வந்து அவர்களுக்கு எதிராக பார்க்க சொல்லுது. ஏன் எங்கள் கொள்கை முழக்கம் வந்து அவங்களுக்கு எதிராக பார்க்க சொல்லுதுன்னு சொன்னால், அவங்க சாதி ரீதியாக இருக்கிறாங்க, நாங்கள் சாதி ஒழிப்பை சொல்கிறோம். அவங்க சனாதனிகளாக இருக்கிறாங்க, நாங்கள் சமத்துவம் பேசுகிறோம். சனாதானிகளை அடிமைத்தனத்தை வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க, நாங்கள் அடிமைத்தனத்திலேருந்து வேறுபடுவோம்னு சொல்கிறோம். அப்போ வந்து அந்த சனாதன கும்பல் இப்படியே பழகப்பட்டு உழைப்பே இல்லாத உரண்டி சாப்பிட்ற கும்பலுக்கு உழைக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு எதிராக தெரியுது. இந்த விஷயத்தை யார் சொல்கிறான்னு சொன்னால் எங்கள் தலைவர் திருமாவளவன் சொல்கிறாரு. புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து மனுஸ்மிருதியை வந்து வேறு எடுத்து காட்டி அதை சுக்குநூறாய் உடைத்து அதை எரித்து காட்டினார். அதனால தான் இன்னை வரைக்கும் அம்பேத்கரை எதிர்த்துக்கிறான். அதே மனுஸ்மிருதியை இதே தமிழ்நாட்டில் மனுஸ்மிருதி எப்படிலாம் பெண்களை பற்றி கொச்சைப்படுத்தி இருக்குது பாருங்கள் அப்படின்னு அச்சிட்டு மக்கள் ஒருத்தர் கொடுத்தாரு. இப்போ இது இந்த சனாதனிகளுக்கு இதெல்லாம் எதிராகுது. அப்போ இந்த எதிரி அப்படின்பது இப்போ இப்போ எங்கள் தலைவருக்கு மிகப்பெரிய நெருடல் இருக்குது, எதிர்ப்பு இருக்குது, பாதுகாப்பு இல்லாமல் போகிறாரு, பாதுகாப்பு இல்லாமல் போகிறாரு. விடுதலை சிறுத்தைகள் தான் பாதுகாப்பாக இருக்கிறோம். எங்கள் கூட்டத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தாண்டா எங்கள் தலைவருக்கு பாதுகாப்பே இல்லை. அப்போது ஒரு வண்டி வந்து இடிக்குதுன்னு சொன்னால், பப்ளிக்கில் வந்து இடிச்சிட்டு முறைக்கிறான்னு சொன்னால் அப்போ வந்து யாருன்னு தெரியாமலே என்ன நினைப்பாங்க? திடீர்னு என்ன நினைப்பாங்க? சரிங்க நாங்கள் அப்படி கூட வச்சுக்கோ. அதே வந்து savukku shankar ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பற்றி பேசுகிறான்ல, ஆம்ஸ்ட்ராங் வந்து காவல்துறை பாதுகாப்பு தரல, அது தரல, இது தரலன்னு சொல்கிறான்ல, இது மட்டும் என்னடா எங்களுக்கு அந்த பயமும் இருக்குது, இந்த பயமும் இருக்குல்ல, எங்கள் கண் கூட நடந்துருக்குல்ல, அதை பார்த்து நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுமா இருக்கக்கூடாதா? வந்துக்கிறவன் யாருன்னு சார் எப்படி சார் தெரியும் எங்களுக்கு? வந்துக்கிறவர் வெள்ளை சட்டியும் கருப்பு பேண்ட்டு போடணும் வைக்கலன்னு நான் எப்படி சார் நம்புவேன்? அவர் என்ன அங்கி போட்டிருந்தாரா இல்லை கோட்டு போட்டிருந்தாரா? அப்போ கோட்டு வந்து அட்வொகேட்டுன்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தர் சாதாரண நான் கூட தான் இப்போ வெள்ளை சட்டை கருப்பு நான் அட்வொகேட்டாக நான் நான் அட்வொகேட்டு கிடையாது. எப்படி எப்படி நினைப்பேன் நாங்கள்? அப்போது எங்களுக்கு ஒரு எங்கள் தலைவர் மீது மிகப்பெரிய பகைமை இங்கே இருக்குது. நாங்கள் எல்லாரையும் சந்தேக பார்வை பார்க்க வேண்டிய தேவையும் கட்டாயமும் எங்களுக்கு இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லிக்கோங்க, எங்களுக்கு இருக்காது. இப்போ வேறு எந்த தலைவரை போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் போயிட்டு பைக்கில் வச்சு நான் விடுதலை சிறுத்தை, நான் இப்படி தான் நிற்பேன், இப்படி தான் இடிப்பேன் போயா அப்படின்னு சொன்னால் அந்த கட்சி தொண்டர்கள் என்ன என்ன பண்ணுவாங்க? சரி சார் போயிட்டு வாங்க சார், நன்றி சார், சிறப்பு சார், நல்லா பேசுனீங்க சார், வீட்டுக்கு போயிட்டு வாங்க, உங்களை ட்ராப் பண்ணுவேன் சார் வீட்டில் சொல்லுவாங்களா? சொல்லுங்கள். அந்த மாதிரி சொல்லுவாங்களா? சொல்லுங்கள்.
இல்லை.
அதில் இன்னொரு பேட்டி அந்த பையனை ராஜீவ்காந்தியை சொல்லிடுறான், இது வந்து விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற ஒரு கட்சிக்காரரோட வண்டி, அந்த வண்டியை நான் வாங்கிக்கிட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறான். நல்லா புரிஞ்சுக்கணும், விடுதலை சிறுத்தைகள் வண்டியை வாங்கிட்டு போனேன்னு சொல்கிறான். அப்போது விடுதலை சிறுத்தைகளோட நட்பாக இருக்கிற ஒரு தம்பி விடுதலை சிறுத்தைகள் தலைவர் கார் வந்தவுடனே அதில் விடுதலை சிறுத்தை கொடி இருக்குது, இடிச்சாச்சு. இன்னாங்க உங்கள் கட்சிக்கார வண்டியை இடிக்கிறீங்கன்னு கேட்கலாம். சரி ஏ யூனா கூட இது கூட உங்கள் கட்சிக்கார வண்டி தாங்க, உங்கள் கட்சிக்காரோட நண்பர் தாங்க நான் அப்படின்னு சொல்லலாமா சொல்லக்கூடாதா? சொல்லாமா சொல்ல வேணாமா?
இல்லை, அது சொல்றதுக்குள்ள தான் இந்த சம்பவம் நடந்துருச்சு
சார். வரவனுக்கு நீ கட்சிக்காரன் தெரியாது சார்.
நீங்கள் வந்து அண்ணன் சங்க தமிழ் பழக்கமாக இருக்கிற ரோட்டில் போகிறவனுக்கு எப்படி சார் தெரியும்?
ம்.
சொன்னப்போ தான் சார் தெரியும். நான் வந்து விடுதலை சிறுத்தை எங்கள் தோழருக்கு தெரியும். ஸோ ஒருத்தருக்கு தெரியாத இருந்தால் என்ன பண்ணுவாங்க?
ம்.
என்ன ஒரு போலீஸ் வந்து எங்கள் நான் இருக்கிற பகுதியில் வந்து என் போலீஸ் என்னை வந்து க தள்ளி விடாது, ஓரம் போங்க சார்னு சொல்லுவோம்.
ம்.
வேறு போலீஸ் என்ன பண்ண, யோ ஓரம் பையான்னு சொல்லுவோம். அவருக்கு யாருன்னு நான் தெரியாது.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணுவேன், சார் நானும் வந்து கட்சியில் தான் சார் இருக்கிறேன் அப்படி சொன்ன பிறகு சரி போங்க சார்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கத்தானுங்க.
ம்.
இதெல்லாம் என்ன இதமாக புதுசாக நடந்துட்ட மாதிரி.
இல்ல, அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த இடத்துல வந்து இந்த சம்பவம் நடந்துச்சு, நீங்க சொன்ன மாதிரி அவர் அடிச்சாங்க, ஓகே.
ம் ம்
அவர் ஓடும்போது துரத்திட்டு போய் அவர் அடிக்கிற மாதிரி காட்சிகளும் இருக்குல்ல.
சார் நான் நான் முதலே சொல்லிட்டேன், உங்கள் கட்சிக்கார் வண்டின்னு சொன்னான்ல ராஜீவ்காந்தி சார், இது உங்கள் கட்சிக்கார் வண்டி தான், உங்கள் கட்சிக்காரங்க கூட நான் நண்பராக இருக்கிறேன், எனக்கு பகல் ஒன்று தெரியும்னு சொல்லுங்கள், எனக்கு பார்த்தி தெரியும்னு சொல்லுங்கள், அவங்க பையனை தெரியும்னு சொல்லுங்கள்.
ம். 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 ம்.
சொன்னால் அப்படியா அப்படின்னு கேட்க போகிறாங்க. நான் ஓடனாக்கா ஏங்க உங்கள் கட்சிக்காரர் எனக்கு நண்பர் தாங்க, யாருப்பா இந்த பேர் சொன்னால் ஓகே, என்ன அப்போ ஏன்னா நீ ஓடுற நானே கேட்க போகிறேன்.
ம். ம்.
இப்போ உங்கள் கட்சிக்கார் வண்டி தான் சார்னா அப்போனா வந்து என்ன சொல்லுவேன் நான், ஏன்பா நம்ம கட்சிக்காருக்கு தெரிஞ்ச தம்பி தானே அவன், தெரியாமல் நடந்துச்சு போங்கன்னு எங்கள் கட்சிக்காரி நாங்களே நாங்களே கூல் பண்ணிட்டு இருப்போமே.
ம். ம்.
நீ ஓடுற, பிளான் பண்ணுற, போகிற, செய்கிற, அப்புறம் வந்து இப்போ கூட என்ன சொல்கிற, தப்பு தப்பாக பேசுகிற, அப்போ உங்களுக்கு பின்னாடி ஒன்று இருக்குது, எனக்கு எந்த திட்டமிடலும் இல்லைன்னு சொல்கிறான்.
ம். ம்.
எந்த விதமான திட்டமிடலைன்னு சொன்னால், ஆனால் நான் இந்த மாதிரி வந்தேன் நடந்து போச்சு, யாரையோ ஒரு கட்சிக்காரர் எங்கள் ஃப்ரெண்டு வண்டி கொடுத்தான்னு சொல்லி அவரே கூப்பிட்டுன்னு வந்து தலைவரை சந்திச்சிருக்கலாமே, பேசியிருக்கலாமே, இது திட்டமிடல் கிடையாது, நீங்கள் யாரோ தப்பு தப்பாக சொல்கிறாங்க, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே.
ம். ம். ம்.
ஏன் சொல்ல? ரெண்டு நாள் பற்றி வேறு விஷயம் பேசுகிறேன்,
ம்.
வேறு விஷயம் பேசுகிறேன். நான் போய் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தேன், பெட்டில் வந்து ஒருத்தர் உட்காந்துருந்தார், அவரை பார்த்தா பயமாக இருக்குது. இவர் ஹாஸ்பிட்டலில் காலியாக சார் இருக்குது, எல்லா ஹாஸ்பிட்டலும் எல்லா ஹாஸ்பிட்டலும் காலியாக இருக்குது.
ம்.
ஒரு பெட்டுக்கு ஒருத்தர் வருவார், அவரை பார்த்தா எனக்கு பயமாகுது, அவரை பார்த்தா எனக்கு பயமாகுது, அவர் யாருன்னு தெரியல, இது என்ன கதை?
இல்ல, அது பயப்படுறது யதார்த்தம் தானே. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நம்மளுக்கு யாரை பார்த்தாலும் ஒரு பயமா தானே இருக்கும் அந்த இடத்துல.
அதுவும் பயத்துக்கு எதுக்கு மேலே எங்கள் மேலே போடுறீங்க?
இல்ல அது
அதுக்கு சார் நீங்கள் பயப்படுறது அதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ணுவோம்?
ம்.
அப்போ ஏன் வந்து மன்னிப்பு கேட்கல? சாரி தெரியாமல் நடந்துச்சுங்க, இதெல்லாம் யதார்த்தம் பண்ண சொல்லிட்டு போயிடலாமா? ஒரு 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 நிமிஷத்து வேலை இது.
ம்.
இப்போ இப்போ மழையில் நம்ம போகிறோம் வண்டியில், பைக்கில் போகிறவரு காரில் போகிறவருக்கும் வித்தியாசம் இருக்குது. காரில் போகிற கண்ணாடி முடின்னு போகிறாரு, பைக் மேலே தண்ணி அடிச்சிச்சுன்னு வச்சுக்க, அவர் எடுத்த உடனே எப்படி தெரியுமா பேசுவார்?
ம்.
நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, வண்டியில் போயிருப்பீங்க.
ம்.
அவர் ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? எடுத்த உடனே கெட்ட வார்த்தை தான் பேசுவார்.
ம்.
எடுத்த உடனேயும் ஒரு கொஞ்சம் படித்தவராக தான் உனக்கு அறிவு இல்லையாடான்னு கேட்பார், பார்த்து போக தெரியாதான்னு சொல்லுவார்.
ம்.
மீதி எல்லா சராசரி ஆளுங்க எல்லாருமே கெட்ட வார்த்தை தான் பேசுவாங்க.
ம்.
சரி இவனு கெட்ட வார்த்தை பேசினா நானும் வண்டி விட்டு இறங்கி வந்து அவனை வந்து சட்டை பிடிச்சி, அவன் என் சட்டை பிடிச்சி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு பரவாயில்ல தான் காட்சி.
ம்.
திருவண்ணாமலையில் ஒரு பைக்கு சிக்னலில் வந்து போன ஒன்று வந்து ஏய் பார்த்து போயான்னு சொல்கிறதுக்கு கல்லு தூக்கி அடிச்சு சாகடிச்சிட்டான்.
ம்.
பார்த்து போயான்னு சொன்னதுக்கு கண்ணு தெரியல உனக்கு இருந்தது.
ம்.
அது எப்போ இந்த போன மாதம் நடந்தது.
ஓகே.
அப்போது அதெல்லாம் எப்படி?
ம்.
ஒரு தலைவர் வராரு, ஏற்கனவே அவருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. எனக்கு உள்ள பயம் நான் சொல்கிறேன், கேட்குறேன். கேட்கும்போது சொல்லிட்டு போங்களேன், அதைத்தானே நம்ம கேட்குறோம்.
ம்.
நீ வந்து வேறு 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 ஒன்று ஒன்றா சொல்லும்போது உங்கள் மேலே சந்தேகம் வருது. ரெண்டு நாள் பொறுத்து வேறு செய்தி சொல்கிறீங்க, மூணு நாள் பொறுத்து வேறு செய்தி பண்ணுறீங்க, நாலாம் நாள் சாதிக்கார வைக்க வக்கீல்லாம் கூட்டின்னு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க.
ம்.
அதுக்கு சாதி வெறியன் பாலுன்னு ஒரு ஒரு வழக்கறிஞர், பாமக வழக்கறிஞர் சாதி வெறியன்.
ம். ம்.
அந்த சாதி வெறியன் வந்து சாதி வெறியன், நான் இது வெளிப்படையாக சொல்கிறேன், என்னங்க எப்படி சொல்கிறேன் கேட்டுறாதீங்க.
ம்.
சாதி வெறியன்னு சொல்லிட்டு இந்த உலகத்துக்கே தெரியும் சாதி மோதலை எப்படி உண்டாக்கிறான்னு. அதை மருத்துவர் ராமதாஸ் அவர்களே சொல்லியிருக்கிறார்.
ம். ம். நீங்க இது வந்து சாதி வெறியோட இவங்க பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க. ஆனா அந்த இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா அவரு போலீஸ் வந்து என்னோட சாதி என்னன்ட்டு, நான் எந்த ஊரை சேர்ந்தவன், என்னோட சாதி என்ன, அதை கேட்கறது தான் குறியா இருந்தாங்க தவிர அந்த சம்பவத்தை பத்தி எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார், அதாவது ஒரு தலைவரை ஒரு சிங்கிளாக ஒரு ஆள், ஒரு ஒரு எஸ்கார்டான ஒரு வர வர தலைவரை ஒருத்தர் தனியாக வந்து திமிரா பேசிட்டு வரான்னு சொன்னால் அவனுக்கு பின்புலம் என்னான்னு சொல்லி போலீஸ் விசாரிக்குமா விசாரிக்காதா?
ம். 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 ம்.
அவன் இப்போ ராஜீவ்காந்தி போனால் தான் அந்த விசாரணை விசாரிக்காது.
ம்.
நானே போயிருந்தாலும் விசாரிச்சிருக்கோம், நீங்களே போயிருந்தாலும் அதே அதே விசாரணை தான் விசாரிக்கும். நீங்கள் யார், ஏன்னா இதுக்கு பின்னாடி பின்னாடி ஏதோ ஏதோ இருக்குதுன்னு சந்தேகப்படுறாங்க அப்படின்னும் போது அந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டியது காவல்துறையுடைய கடமை.
ம். ம். ஓகே. ம்.
அப்போ வந்து அதை கேட்டு தான் ஆகும், என்னையும் கேட்டு தான் ஆகும்.
ம்.
நான் ராமதாஸ் ஐயா போகும்போதோ அன்புமணி போகும்போதோ நான் போய் அந்த மாதிரி இடிச்சிட்டுனாக்கா நான் மனுஷன், ஒரு மனுஷன் இடிச்சிட்டு போயிட்டான்னு சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
இவருக்கு பின்புலம் என்ன, இவர் என்ன கம்யூனிட்டி ஏது அப்படின்னு கேட்கும்.
ம்.
நான் இந்த கம்யூனிட்டின்னு அப்போ உனக்கு ஒரு பிளான் இருக்குன்னு என்ன சொல்லுவாங்க. அது யதார்த்தமாக நடக்கிற ஒரு விஷயம்.
ம்.
அதுக்கு நான் எதுக்கு இதுக்கு என்ன ஏன் அப்படி கேட்க?
ம்.
விசாரணைக்கு விசாரணை தானேங்க அது.
ம்.
விசாரணை விசாரிக்காம எப்படி அப்போது விடை கிடைக்கும்?
ஓகே. ம்.
அதை விசாரிக்கிறாங்க. அதில் நீங்கள் ஒன்று முத்திரை குத்திங்கன்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறேன்.
ம்.
அப்போ நீங்கள் வெளிப்படையாக சொல்லிட்டு போகலாங்க, நான் அந்த மாதிரி வரலன்னு சொல்லிட்டு போகலாம். அதை விட்டுட்டு வேறு வேறு கதை ஏன் பேசுகிறீங்க?
ம். ம்.
அந்த savukku shankar முட்டாளுக்கு இதெல்லாம் தெரியாது. ஏன்னா நாங்கள் ஜனங்களை படிச்சிருக்கிறோம், அவங்க பணங்களை படிக்கிறாங்க. எப்படி கரன்சி வாங்கலாம், யாரை ஏமாற்றலாம், எந்த பில்டிங் உயரமாக இருக்குது, எந்த கம்பெனி பெரிய கம்பெனியாக இருக்குது, எந்த ரியல் எஸ்டேட் ஓனரை பிடிக்கலாம், எந்த எம்எல்ஏ பிடிக்கலாம், எந்த இதெல்லாம் வந்து அண்ணாமலை ஸ்டைல்.
ம். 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 ம்.
அண்ணாமலை கூட ஒரு சீட் எடுத்துக்குவார். இந்த அமைச்சர் இத்தனை கோடி நான் அவர் கோர்ட்டில் போடுவேன், இவர் இவ்வளோ பணம் வச்சுருக்கிறாரு அவர் போடுவேன். இது பண்ணிவிட்டு அப்புறம் பின்னாடி போய் எதாவது வாங்கிக்கிறது.
ம்.
அதே வேலையை அண்ணாமலை கைக்குள்ளு தானே savukku shankar அதே வேலையை செய்கிறான்.
ம். ஓகே. இப்போ இந்த சம்பவத்துக்கு முன்னாடி யார் வந்து savukku shankar இயக்குறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
savukku shankar வந்து இயக்கிறது ஆர்எஸ்எஸ். அவனே சொல்லியிருப்பானே, ஆர்எஸ்எஸ் தான் யாரையோ ஒருத்தர் சொல்லி ஆர்எஸ்எஸ் தான் விடுதலை சிறுத்தை ஒரு கட்சின்னா ஆர்எஸ்எஸ் ஒரு கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கொள்கை என்ன பேசுது, ஆர்எஸ்எஸ் கொள்கை என்ன பேசுது, அதை விவாதிக்க முடியுமா?
ம். ம்.
நேருக்கு நேராக ஒரு ஆண்மை உள்ள ஒரு ஆளாக இருந்தான்னா savukku shankar இருந்தா சரி, நான் அது அப்படி கூட பேசலை, இருந்தாருன்னா நேருக்கு நேராக வந்து விவாதம் சொல்லுங்கள்.
ம். ம்.
அவருடைய ச savukku மீடியாவிலே பேசுவோம், எங்கள் வேறு எந்த மீடியாவில் கூட வேணாம், savukku மீடியாவிலே பேசுவோம்.
ம். ம்.
ஒரு நெறியாளர், பொதுவான நெறியாளர் வர சொல்லுவோம், பேசுவோம்.
ம்.
விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கை கோட்பாடுகளும் ஆர்எஸ்எஸ் கொள்கை கோட்பாடுகளும் பேசுவோம். அவர் savukku shankar பேசட்டும், பகலவனும் பேசுகிறேன்.
ம்.
என்ன கருத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வர வர வரதுக்கு துணி இருக்குக்கா, நேருக்கு நேரம் வர சொல்லுங்கள், நாங்கள் தயாராகிறோம்.
ம்.
நான் இல்லை, என் கடைசி தொண்டை கூப்பிட்டா கூட வரும், தயாராகிறோம், வர சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம். ஓகே சார், இப்போ வந்து தமிழா பாண்டியன் சார் வந்து இதே மாதிரி சில சேனலில் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு இந்த விஷயத்தை பற்றி, அதை நீங்கள் பார்த்தீங்களா?
பார்த்தேன் சார்.
ம்.
அதாவது தமிழா தமிழர் பாண்டியன் அண்ணன் வந்து எப்போவுமே வந்து ஒரு அவர் அவர் ஊடகவியலாளர், அவர் முதுபெரும் ஒரு ஊடகவியலாளர்.
ம்.
அதுவும் இல்லாமல் வந்து ஜனநாயகத்தோட யாரையும் வந்து மனசு புண்படாமல் உண்மையை வெளிப்படையாக பேசக்கூடியவர்.
ம்.
அப்போது அவர் ஒரு ஜேர்னலிஸ்டாக இருக்கிறவருக்கு எவ்வளோ செய்திகளை பார்த்துருப்பார், எவ்வளோ செய்திகளை வந்து அவர் ஒரு ஆய்வு பண்ணியிருப்பார்.
ம்.
அப்போ இந்த savukku shankar என்றவன ஒரு ஒரு நெறியாளர்னு சொல்கிறதே தப்புன்றாரு, ஒரு ஊடகவியலாளர் சொல்கிறதே தவறுன்னு சொல்கிறாரு. நீ யூடியூப் சொல்லிக்கன்றார்.
ம்.
அதில் நீங்கள் நீங்கள் முதலே சொன்ன மாதிரி வந்து என்ன சார் அவர் ஒரு யூடியூப்பில் யூடியூப் ஆளருன்னு பேசிக்கங்க, நான் கூட யூடியூப்ல ஆளர் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ என் செல்லு ஒன்றே போதும், அது ஒரு ஊடக வெளிச்சத்தை கொடுத்துரும்.
ம்.
அதுக்காக வந்து நீங்கள் வந்து உண்மையை பேசுங்க. நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு இல்லைன்னு சொல்லி உன்னை எல்லாரும் காரி துப்புறாங்க, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் நீ உலாவிக்கினுக்கிற, வெக்கமே இல்லாமல் நீ ஒரு ஊடகவியலாளர்னு சொல்கிற.
ம்.
அதுவே ஒரு ஊடக ஒரு மு முதுபெரும் தலைவர்களாக இருக்கிற ஒரு ரொம்ப முற்போக்கு சிந்தனை இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஊடகவியலாளர்ன்றது வெளிச்சத்தை காட்டக்கூடிய, இருள் சூழ்ந்து இருக்கிற மக்களுக்கு வெளிச்சத்தை வெளி வெளிச்சம் போட்டு காட்டுறது, அதுதான் ஊடகத்துடைய தர்மம்.
ம். ம்.
உனக்கு அந்த தர்மம் என்னன்னு தெரியாது. தர்மம் போகிறது தட்டு எடுக்கிறவங்க கூட கூட அந்த தர்மம் போடுற தட்டில் இருக்கிற பிச்சை எடுக்கிற ஒரு ஆள் நீ, அவ்வளோ மோசமான கேவலமானவன் நீ.
ம்.
இதை இதுக்கு மேலே அவனை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அவன் ஒரு ஆளே கிடையாது. விடுதலை சிறுத்தைகளை வைத்து தான் அவன் பிழைப்பை தொடங்கினான்.
ம்.
பாமகவிற்கும் விடுதலை சிறுத்தைக்கும் மோதலை உண்டு பண்ணுவதற்காக எங்கள் தலைவரை உயர்த்தி பேசி பாமகவிடம் எதிரை ஆற்றி தன்னை வளப்படுத்தி கொண்டார். தன்னுடைய முகத்தை வெளி உலகத்துக்கு காட்டியதற்கு விடுதலை சிறுத்தை பயன்படுத்தினார். இப்போ இவனை இவன் பேட்டி எவனும் சீன்றது கிடையாது.
ம். ம்.
இவன் பொய், இவன் பித்தலாட்டம், இவன் பணம் பெருக்கிற வைப்பறி கும்பல் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சு போயிட்டு இவனை இவன் டிவியை வந்து அந்த savukku media எவனும் பார்க்கறது இல்லை, யாரும் பார்க்கறது இல்லை.
ம்.
இப்போ விடுதலை சிறுத்தைகளை சொன்னாதான் இப்போ மீண்டும் பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக அவனை கூப்பிட்டு இவன் ஒரு பேட்டி. இதான் விடுதலை சிறுத்தை ஒரு பிழைப்பு ஒன்று போ, அவ்வளோதான். விடுதலை சிறுத்தை இது பல பேர் இருக்கிறாங்க இப்படி சங்கிகள்.
ம்.
விடுதலை சிறுத்தை பேரை சொன்னால் தான் நம்ம முகம் தெரியும்.
ம்.
அந்த லிஸ்ட்டில் savukku shankar இருக்கிறான்.
ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் savukku shankar வந்து ஆர்எஸ்எஸ் வந்து பின்னாடி இருந்து இயக்குதுன்னு சொல்கிறீங்க, இதுக்கு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இருக்கா?
அவன் savukku shankar வந்து ஆர்எஸ்எஸ்லாம் போய் ஏற்கலாம் தேவையில்ல, இவனே போய் ஜாயின் பண்ணின்னு இருப்பான்.
ம்.
இவனே அதிமுக ஆட்சி காலத்தில் திமுக உயர்த்தி பேசினான், திமுக ஆட்சி காலத்தில் அதிமுக உயர்த்தி பேசுகிறான்.
ம்.
சீமானை கொஞ்ச நாளும் சீமானை பற்றி பேசின்னு இருந்தான், டக்குன்னு அன்புமணி உயர்த்தி பேசினான்.
ம்.
இப்போ வந்து விஜய் பேசினான். விஜய் விட்டுவிட்டு இது எல்லாமே வந்து எதுவும் கறக்க முடியல. இன்றைக்கி அவர் பேக் ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சர் ஒன்று வச்சுருப்பார் பின்னாடி, ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, சீமான்.
ம். ம். ம்.
ஏன் இவங்களை வச்சுக்கிறாருன்னா இந்த பேட்டி அவ்வளோ பெருசு. இப்போ வந்து அண்ணன் திருமாவளவனை பற்றி பேச போகிறாரு, எதிர்ப்பு வரும்போது பின்னாடிக்கிறாங்கல்ல, இவங்க காப்பாற்றுவாங்க.
ம். அவங்க காப்பாத்துவாங்க. ஆ.
அது ஒரு பிளான்.
ம்.
ஃப்ராடு ஃப்ராடு எவ்வளோ ஃப்ராடு வேலை பண்ணுறான் பார்.
ம்.
இது எல்லாம் இந்த கிருஷ்ணசாமி கிருஷ்ணசாமின்னு ஒரு ஆள், அவர் சொல்லுவார், நான் வந்து சங்கி கிடையாது, நான் ஆர்எஸ்எஸ்.
ம்.
இப்போ கிருஷ்ணசாமி பற்றி உயர்த்தி பேசுகிறான்.
ம்.
அவங்கள இப்போ விடுதலை சிறுத்தைகள் பேசுனா கிருஷ்ணசாமி நம்மளுக்கு சப்போர்ட். இப்போ இப்போ நான் நான் இப்போ சொல்கிறேன், நாளைக்கே நாளைக்கு ஜான் பண்டிட்டை பற்றி பேசுவான்.
ம். ம்.
இப்போ விடுதலை சிறுத்தைக்கு எதிர்ப்பாகுதுல்ல, அப்போ எதிர்ப்பாலும் இப்படி வருவான்.
ஆமா.
இப்படி வந்து தன்னுடைய சங்கீத்தனத்தை அவனே ஒப்புக்கொண்டு இவன் ஒரு சங்கி மாடுன்றதை அவனே ஒப்புக்கொள்கிறான். நான் இதுக்கு நிறைவாக சொல்கிறேன், நீ வேறு யாரை கட்டினா உன் வாலாட்டத்தை காட்டு, விடுதலை சிறுத்தைகள் காட்டினா ஒட்ட நறுக்கும், சரிங்களா? இதோடு உன் நாவை அடக்கு, இல்லை என்றால் அது அதுக்கான விளைவுகளை நீ சந்திக்க வேண்டும், சந்திப்பாய். அதில் வந்து நாங்கள் வந்து விழிப்பாக இருக்கிறோம், நெருப்பாய் எழுவோம் எங்கள் தலைவர் கொள்கை முழக்கத்தோடு. நன்றி
ஓகே சார். உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி.